और अब मैं आमंत्रित करती हूं श्री Vineet Jain, Managing Director, Times Group, Times Network, to please address the audience and welcome the Prime Minister.
மதிப்பிற்குரிய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி, மேன்மை தங்கியவர்களே, சிறப்பு விருந்தினர்களே, இடி now உலகளாவிய வணிக உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் ஒன்பதாவது பதிப்பிற்கு உங்களை வரவேற்பதில் நான் பெருமைப்படுகிறேன்.
It is my privilege to welcome the ninth edition now five,
இது எப்போதும் வணிகம், பொருளாதாரம் மற்றும் சமூகத்திற்கான நிகழ்ச்சி நிரலை அமைக்கும் ஒரு உச்சி மாநாடு.
a summit that always sets the agenda for business, economy, and society.
பல ஆண்டுகளாக இந்த உச்சி மாநாடு உலகளாவிய சிந்தனை தலைமையின் சங்கமமாக பரிணமித்துள்ளது.
This summit has evolved of global thought leadership, where ideas
அங்கு கருத்துக்கள் பரிமாறிக்கொள்ளப்படுவது மட்டுமல்லாமல் செயலாகவும் மாற்றப்படுகின்றன.
but are transformed.
பிரதமர் அவர்களே, வர்த்தகம் மற்றும் முதலீடு, எரிசக்தி பாதுகாப்பு, தொழில்நுட்பம் மற்றும் பாதுகாப்பு ஆகிய துறைகளில் உறவுகளை மீண்டும் நிலைநாட்டுவதில் நீண்ட தூரம் செல்லும் அமெரிக்க பயணத்திற்கு முதலில் உங்களை வாழ்த்துகிறேன்.
Prime Minister, may I first congratulate you on your landmark visit to the U S, which will go a long way
இருபத்தி ஓராம் நூற்றாண்டிற்கான அமெரிக்க இந்தியா காம்பேக்ட் தொடங்கப்படுவது இராணுவ கூட்டாண்மை, துரிதப்படுத்தப்பட்ட வர்த்தகம் மற்றும் தொழில்நுட்பத்திற்கான வாய்ப்புகளை உண்மையில் துரிதப்படுத்தும்.
go a long way in resetting relations across trade and investment, energy security, technology, and defense.
மாகா பிளஸ் மீகா, அதாவது இந்தியாவை மீண்டும் சிறந்ததாக்கும் இரண்டு பொருளாதார சக்திகளுக்கும் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடுகளுக்கும் இடையிலான mega கூட்டாண்மைக்கு சமம் என்ற உங்கள் மந்திரம் மிகவும் நன்றாக எதிரொலித்துள்ளது.
The launch of the U S-India Compact for the twenty-first century will indeed catalyze opportunities for military partnership, accelerated commerce, and
இன்று உலகம் இந்தியாவை வியப்புடனும் எதிர்பார்ப்புடனும் பார்க்கிறது.
MAGA plus MIGA, which is Make India Great Again, is equal to mega partnership between the two economic powerhouses of the world's democracies, has resonated very well.
ஒரு காலத்தில் திறன் அடிப்படையில் பேசப்பட்ட இந்தியா இப்போது அதன் செயல்திறனால் வரையறுக்கப்படுகிறது. நாங்கள் உலகளாவிய பொருளாதார உரையாடல்களின் ஒரு பகுதியாக மட்டுமல்ல, அவற்றை வடிவமைக்கிறோம். இந்தியாவின் பொருளாதார எழுச்சி ஒரு தேசிய மைல்கல் மட்டுமல்ல, மாறாக இயக்கத்தில் உள்ள ஒரு உலகளாவிய சக்தியாகும்.
Today, the world is looking at India with admiration and anticipation.
நமது வரலாற்றில் ஒரு முக்கியமான திருப்பு முனையில் நாம் நிற்கிறோம்.
Once spoken of in terms of potential, India is now defined by its performance.
உலகப் பொருளாதார ஒழுங்கு விரைவான மறுசீரமைப்புக்கு உட்பட்டுள்ளது. விளையாட்டின் விதிகள் மாறிக்கொண்டே இருக்கின்றன.
We are not just part of global economic conversations.
மேலும் பரிணமித்து வெளிப்பட்டு விரிவடைபவர்கள் எதிர்காலத்தை வரையறுப்பார்கள்.
We are shaping them. India's economic rise is not just a national milestone, but a global force in motion.
இந்த ஆண்டு இடி now G B S இன் கருப்பொருளும் இதுதான்: evolve, emerge, expand. உண்மையில் மாண்புமிகு பிரதமர் அவர்களே, சமீபத்தில் பாரிஸில் நடந்த ஏஐ உச்சி மாநாட்டில் புதுமைகளில் முன்னணியில் இருப்பதற்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டை நீங்கள் வெளிப்படுத்தினீர்கள்.
We stand at a critical inflection point in our history. The global economic order is undergoing rapid recalibration.
பொருளாதார வளர்ச்சியை இயக்கவும் தொழில்களை மாற்றவும் ஏஐ இன் மகத்தான ஆற்றலை அடிக்கோடிட்டு காட்டினீர்கள்.
The rules of the game are changing, and those who evolve, emerge, and expand define the future.
அதன் பிறகு வாஷிங்டனில் நீங்களும் ஜனாதிபதி ட்ரம்பும் பல துறைகளில் முக்கியமான மற்றும் வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களின் பயன்பாட்டை ஊக்குவிப்பதற்காக US India trust முயற்சியை தொடங்குவதாக அறிவித்துள்ளீர்கள்.
This is also the theme at E T Now G B S this year. Evolve, emerge, expand.
இதற்கான மையத்தூண் இந்த ஆண்டு இறுதிக்குள் ஏஐ உள்கட்டமைப்பை விரைவுபடுத்துவதற்கான US India வழிகாட்டுதலாகும்.
In fact, Honorable Prime Minister, at the recent A I Summit in Paris, You have showcased
தொழில்நுட்பம் சார்ந்த எதிர்காலத்தை உருவாக்குவதற்கும் செயற்கை நுண்ணறிவு புரட்சியில் இந்தியாவை உலகளாவிய தலைவராக நிலைநிறுத்துவதற்கும் நமது அர்ப்பணிப்பை இந்த உச்சிமாநாடு மீண்டும் உறுதிப்படுத்துகிறது என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன்.
to being at the of innovation, underlining the potential A I to drive and transform industry.
இன்று நாம் காணும் பாரதம் ஒரு தசாப்த கால பொருளாதார முடிவுகள் மற்றும் மாற்றத்தை ஏற்படுத்தும் கொள்கை வகுப்பின் விளைவாகும்.
After in Washington, you and President Trump have announced the launch of the U S India Trust promote the application of critical and emerging across many sectors.
இது பிரதமரின் தொலைநோக்கு பார்வையிலிருந்து வருகிறது. இது நமது நாட்டை உலகளாவிய விவகாரங்களில் பங்கேற்பாளராக மட்டுமல்லாமல் அவற்றை வடிவமைக்கும் தலைவராகவும் நிலைநிறுத்தியுள்ளது.
The central pillar for this is the U S India Roadmap
அவரது தலைமையின் கீழ் India உலகின் வேகமாக வளர்ந்து வரும் முக்கிய பொருளாதாரங்களில் ஒன்றாக மாறியுள்ளது.
A I by the end of the year.
இன்று இந்தியாவின் பொருளாதார விரிவாக்கம் நுகர்வு மூலம் மட்டுமல்ல, முதலீடு, புதுமை மற்றும் உலகளாவிய மதிப்புச் சங்கிலிகளுடன் ஒருங்கிணைப்பு ஆகியவற்றாலும் இயக்கப்படுகிறது.
May I mention here that this summit also reaffirms our dedication to tech-driven future, positioning India as a global leader in the A I revolution.
India உள்கட்டமைப்பு மேம்பாட்டிலும் விரைவான முன்னேற்றங்களை செய்து வருகிறது.
The Bharat today is a result of a decade of economic
இது சாலைகள் மற்றும் துறைமுகங்களை பற்றியது மட்டுமல்ல, உற்பத்தி தளவாடங்கள் மற்றும் தொழில்நுட்ப மையங்களை தடையின்றி ஒருங்கிணைக்கும் பொருளாதார வழித்தடங்களை பற்றியது.
transformative policy making. This comes from Prime Minister's vision
நிதித்துறை என்பது வங்கிகள் மற்றும் பாரம்பரிய கடன் வழங்குதல் மட்டுமல்ல, இது மூலதனத்தை அணுகுவதை ஜனநாயகப்படுத்தும் மற்றும் முதலீட்டு நடத்தையை மறுவடிவமைக்கும் ஒரு Digital புரட்சியை பற்றியது.
our country, not just participant global affairs, but as a leader.
எங்கள் ஸ்டார்ட் அப் சுற்றுச்சூழல் அமைப்பு சீரற்ற வெற்றிக் கதைகளை பற்றியது அல்ல. இது தொழில் முனைவோர் தலைமையிலான வளர்ச்சியை நோக்கிய ஒரு முறையான மனநிலை மாற்றமாகும்.
Under his stewardship, India has become one of the fastest growing major economies in the world.
இந்தியாவின் வெற்றிகரமான விண்வெளி பயணங்களும் நன்கு திட்டமிடப்பட்ட மெகா ஆன்மீக மகா கும்பமேளா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தும் அறிவியல் முன்னேற்றம் மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தில் நாட்டின் இரட்டை கவனம் செலுத்துதலை அடிக்கோடிட்டு காட்டுகிறது.
Today, India's economic expansion is not only driven by consumption, but by investment, innovation, and integration with global value chains.
உலகம் மாற்றத்தில் உள்ளது. America கொள்கை மாற்றங்களுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக் கொள்கிறது. ஐரோப்பா கடினமான சரிசெய்தல்களை சந்தித்து வருகிறது.
India is also making rapid strides, strides in infrastructure development, which is not just about roads,
China பொருளாதார மறுசீரமைப்புகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த பின்னணியில் இந்தியா வேறு சில பெரிய பொருளாதாரங்களால் வழங்க முடியாததை வழங்குகிறது.
but also about corridors that are integrated manufacturing, logistics, and technology hubs.
உயர் வளர்ச்சி, பெரிய பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் செழிப்பான முதலீட்டுச் சூழல். இன்று பெரிய பன்னாட்டு நிறுவனங்கள் இந்தியாவை ஒரு சந்தையாக மட்டும் பார்க்காமல் தங்கள் உலகளாவிய வளர்ச்சி உத்திகளில் ஒரு முக்கிய பங்காளியாகவும் பார்க்கின்றன.
Financial sector is not just about banks and traditional lending. It's about a digital revolution that is democratizing access to capital and reshaping investment behavior.
மின்னணு மற்றும் smart போன்களுக்கான PLI திட்டம், PM காட்டி சக்தி, தேசிய தளவாடக் கொள்கை மற்றும் பல இதுபோன்ற அரசாங்கத்தின் கொள்கைகளுக்கு நன்றி.
Our startup ecosystem is not about random success stories.
விநியோகச் சங்கிலி மறுசீரமைப்புகள் உலகளாவிய உற்பத்தியில் India ஒரு தீவிர மாற்றாக வெளிப்படுவதற்கான வாய்ப்பை உருவாக்குகின்றன.
It is a systematic mind shift towards entrepreneurship-led
தொழில்நுட்பம் என்பது India விரைவான முன்னேற்றங்களை அடைந்து வரும் மற்றொரு களமாகும்.
India's successful space and the well-planned mega spiritual odyssey, Mahakumbh twenty twenty-five, underscore the country's dual focus on scientific advancement and cultural.
விண்வெளி ஆய்வு முதல் மேம்பட்ட குறைக்கடத்தி உற்பத்தி மற்றும் fintech வரை உலகம் உன்னிப்பாக கவனிக்கும் அளவுகோல்களை இந்தியா அமைத்து வருகிறது. ஆண்டுதோறும் எழுபது பில்லியனுக்கும் அதிகமான பரிவர்த்தனைகளை யூபிஐ செயலாக்குவதன் மூலம் வழிநடத்தப்படும் இந்தியாவின் ஃபின்டெக் புரட்சி நிதி உள்ளடக்கத்தில் உலகளாவிய வழக்கு ஆய்வாக மாறியுள்ளது.
The world is in transition.
மாண்புமிகு பிரதமர் அவர்களே, இன்று நாம் காணும் இந்தியா ஒரு தசாப்த கால மாற்றத்திற்கான தலைமைத்துவத்தின் விளைவாகும்.
The United States adjusting to policy shifts.
நீங்கள் முன்னெடுத்து வந்த கொள்கைகள், இந்தியாவில் தயாரிப்போம், இந்தியாவில் செயற்கை நுண்ணறிவு, digital India, start up India, Khelo India ஆகியவை விருப்பங்களை யதார்த்தமாக மாற்றி, உலகளாவிய மாற்றங்களில் பங்கேற்பது மட்டுமல்லாமல் அவற்றை வரையறுக்கும் ஒரு நாட்டிற்கான அடித்தளத்தை அமைத்துள்ளன.
Europe is going through critical adjustments, and China is navigating economic recalibration. Against this backdrop, India offers what few other major economies can: high growth, macroeconomic stability, and a thriving investment climate.
மேலும் Pradhan Mantri Jan Dhan Yojana மற்றும் Ayushman Bharat உள்ளிட்ட உங்கள் தொலைநோக்கு பார்வை கொண்ட முயற்சிகள் மில்லியன் கணக்கான குடிமக்களுக்கு நிதி உள்ளடக்கம் மற்றும் அணுகக்கூடிய சுகாதார பாதுகாப்பு மூலம் அதிகாரமளித்து இந்தியாவை மிகவும் சமமான எதிர்காலத்தை நோக்கி இட்டுச் செல்கின்றன.
Today, major embassies are not just looking at India as a market, but as a key partner in their global growth strategy.
உங்கள் தலைமை இந்தியாவை வெறும் அளவிலான பொருளாதாரமாக மட்டுமல்லாமல் தாக்கத்தை ஏற்படுத்தும் பொருளாதாரமாகவும் மாற்றியுள்ளது.
Supply chain realignment an opportunity for India to emerge as a serious alternative in global manufacturing, thanks to the government's policies such as the P L I for electronics and smart P M Gati Shakti, National Logistics Policy, and many others.
இன்றைய உலகம் இந்தியாவை வெறும் சந்தையாக மட்டும் பார்க்காமல் வாய்ப்புகளை உருவாக்கும் நாடாகவும், புதுமையின் மையமாகவும், எதிர்காலத்தை வடிவமைக்கும் உலகளாவிய பொருளாதார ஸ்திரத்தன்மையின் முக்கிய தூணாகவும் பார்க்கிறது. இந்த மாற்றம் வெறும் கொள்கைகளைப் பற்றியது மட்டுமல்ல, மக்களைப் பற்றியதும் கூட என்பதை நான் இங்கே வலியுறுத்த வேண்டும்.
Technology, another arena where India is rapid strides.
இது பெங்களூருவில் உள்ள start அப்கள் முதல் குஜராத்தில் உற்பத்தி மையங்கள் வரை, மும்பையில் உள்ள fintech சீர்குலைப்பாளர்கள் முதல் ஹைதராபாத்தில் உள்ள AI முன்னோடிகள் வரை எல்லா இடங்களிலும் வெளிப்பட்ட ஒரு தொழில் முனைவோர் உணர்வை பற்றியது.
From space exploration to advanced semiconductor manufacturing and delivery, India benchmarks the world is watching closely.
மாண்புமிகு பிரதான் மந்திரி அவர்களே, பொருளாதார மாற்றத்திற்கான இந்த பயணத்தில் நாம் ஈடுபடும் போது இந்தியாவை இணையற்ற வளர்ச்சி மற்றும் உலகளாவிய செல்வாக்கின் சகாப்தத்திற்கு இட்டுச் செல்லும் உங்களையும் உங்கள் தொலைநோக்கு பார்வையையும் நாங்கள் எதிர்நோக்குகிறோம்.
India's fintech revolution, led by U P I processing over seventy billion transactions annually, has become a global case study in financial inclusion.
இன்று நீங்கள் இங்கு ஆற்றும் உரை வெறும் முக்கிய உரை அல்ல.
Honorable Prime Minister, the India we see today is the outcome
இது ஒரு நோக்கு அறிக்கை, இந்தியாவின் ஏற்றத்திற்கான ஒரு வரைபடம்.
of transformative leadership.
இந்தியாவை முப்பது Trillion dollar பொருளாதாரமாக மாற்ற வணிகங்கள், முதலீட்டாளர்கள் மற்றும் கொள்கை வகுப்பாளர்களை ஊக்குவிக்கும் ஒரு தொலைநோக்கு பார்வை.
The policies you have championed, Make in India, A I in India, Digital India, Startup India, Khelo India,
Ladies and gentlemen, இந்த சிறப்புமிக்க கூட்டத்தில் உரையாற்ற இந்திய பிரதமர் திரு Narendra Modi அவர்களை நான் மிகுந்த பெருமையுடனும் மரியாதையுடனும் வரவேற்கிறேன்.
aspirations into reality, laying the foundation for a country that is no longer just participating in global shifts, but defining them.
நன்றி.